ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இந்த இன்னுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்னுங்கிற ப்ரிப்போசிஷனுக்கு என்ன மீனிங் அப்படின்னா பிளேஸ், இடம். அந்த பிளேஸை மென்ஷன் பண்ணும்போது, இடத்தை குறித்து நம்ம பேசும்போது அந்த இடத்துல நம்ம வந்து இன்னை வந்து பயன்படுத்தலாம். இந்த ப்ரிப்போசிஷனுங்கிறது முன்னிடை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு நவுனுக்கு முன்னாடி இல்லை ஒரு ப்ரனவுனுக்கு முன்னாடி தான் இதை நம்ம பிளேஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் பாருங்க, I live. I live அப்படின்னா நான் வசிக்கிறேன்னு அர்த்தம். எங்கே வசிக்கிறேன்? இன் சென்னை. அப்போ அந்த சென்னைங்கிறது பிளேஸு, ஒரு இடம். அந்த இடத்துக்கு முன்னாடி நம்ம இன்னை பயன்படுத்துகிறோம். அப்போ இன்னுன்னா இல்லுன்னு அர்த்தம். இன் சென்னை அப்படின்னா சென்னையில் நான் வசிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, He is the tallest boy in the class. ஹீனா அவன், அந்த கிளாஸ்லயே அந்த வகுப்புலயே அவன் எப்படிப்பட்ட பையன்? டாலஸ்ட் பாய். டாலஸ்ட் பாய் அப்படின்னா உயரமான பையன். ஸோ அந்த கிளாஸில் அந்த வகுப்புல அவன் உயரமான மாணவனா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அதான் இந்த கிளாஸ். இந்த கிளாஸ் அதுக்கு முன்னாடி இன்னு பயன்படுத்துகிறோம். They are playing football in the ground. தேன்னா அவர்கள், they are playing அப்படின்னா அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். என்ன விளையாடி கொண்டு இருக்கிறார்கள்? ஃபுட்பால். ஸோ ஃபுட்பாலுங்கிற கேமை அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். எங்க? இந்த கிரவுண்ட், மைதானத்தில். அப்போ அந்த பிளேஸை குறிக்கிறதுனால முன்னாடி இன்னு போடுறோம். The stars are twinkling. ஸ்டார்ஸ்னா நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் வந்து மின்னிக்கொண்டு இருக்கிறது. எங்க? இந்த ஸ்கை. அது பிளேஸை குறிக்குது. அதனால இந்த ஸ்கை, வானத்தில் அப்படின்னு அர்த்தம். He lives. First example பாருங்க, ஐ லிவ்னு கொடுத்தோம். ஆனா இங்க பாருங்க, he lives, verb கூட எஸ். அதாவது he, she, it அவங்க தான் third person singular. He, she, it. Heena அவன், ஷீனா அவள், இட்டுனா அது இது, திங்ஸ். இவங்களுக்கு ப்ரெசன்ட் டென்ஸில் வேர்போட எஸ் இல்லைன்னா இஎஸ் வரணும். அதனால தான் ஹீ லிவ்னு கொடுக்காம ஹீ லிவ்ஸ்ன்னு கொடுக்குறோம். He lives அப்படின்னா அவன் வசிக்கிறான். எங்க? இன் சேலம். சேலம்ல அவன் வசித்து கொண்டு வசிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐ சி லைட், நான் ஒளியை பார்க்கிறேன். லைட்னா வெளிச்சம், ஒளி. சீனா பார்க்கிறேன்.
I see light, நான் ஒளியை பார்க்கிறேன். எங்க ஒளியை பார்க்கிறேன்? In the dark, இருளில் வெளிச்சத்தை பார்க்கிறேன். நான் இருளில் வெளிச்சத்தை பார்க்கிறேன் அப்படின்னு. இந்த லைட் அண்ட் the torque இன்னும் நல்லா ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா இது வேற மீனிங் தரும். எப்படி அப்படின்னா, இப்போ டார்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை குறிக்கும். கஷ்டத்தை பற்றி நம்ம ரொம்ப கஷ்டமா இருப்போம். இப்போ அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வருவோம், அந்த கஷ்டத்துல சீக்கிரத்துல மீண்டுருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா? That is a light. அப்படியும் நம்ம அர்த்தம் கொள்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இன்னு. அப்போ இன் அப்படின்னா பிளேஸை குறிக்கிற, இடத்தை குறிக்கிற மாதிரி பயன்படுத்தும் போது அங்கே நம்ம இன்னு பயன்படுத்தலாம். அடுத்து இந்த இன்னை எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு காலத்தை குறித்து வரும்போது, ஏன்ஷியன்ட் டைமு, அந்த காலத்துல அப்படின்னு நம்ம ஒரு காலத்தை குறித்து நம்ம பயன்படுத்தும் போது, அதை பத்தி பேசும்போது அந்த இடத்துல நம்ம இன்ன பயன்படுத்தலாம். We live, வீனா நாம, நாங்கள், லிவ்னா வசிக்கிறோம், வாழ்கிறோம். எங்க? இந்த ஏஜ் ஆஃப் சயின்ஸ், அறிவியல் காலத்தில் நாம் வாழ்கிறோம். ஸோ அந்த இடத்துல இன்னு பயன்படுத்தலாம், அறிவியல் காலத்தில் அப்படிங்கும் போது. அடுத்து countries spend large amount of money in time of war. Countries அப்படின்னா நாடுகள், ஸ்பெண்டுனா செலவழிக்கிறது, நாடுகள் செலவழிக்குது. என்னத்தை செலவழிக்கிறது? லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் மணி, நிறைய பணத்தை கண்ட்ரிஸ் நாடுகள் செலவழிக்கிறது. எதுக்காக? In time of war. In time of war, time of war அப்படிங்கிறது போர்க்காலத்தில், வாருன்னா சண்டை, போர், டைம்னா அந்த சமயத்துல, போர்க்காலத்தில் இல் அதான் இன்னு. போர்க்காலத்தில் நாடுகள் நிறைய பணங்களை செலவு செய்கிறது. பீப்புள் லிவ்டு, மக்கள் வாழ்ந்தார்கள். லிவ்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ். அப்போ மக்கள் வாழ்ந்தார்கள். எப்படி வாழ்ந்தாங்க? A peaceful life, அமைதியான வாழ்க்கையை மக்கள் வாழ்ந்தார்கள். எப்போ, எந்த சமயத்துல? In ancient times. Ancient அப்படின்னா பழமை, ஓல்டு, பழைய காலங்கள்ல முன்னோர்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாங்க? ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். I first மெட் அப்படின்னா நான் முதலில் அவனை சந்தித்தேன். I first met him. Met him அப்படின்னா அவனை, நான் அவனை முதலில் சந்தித்தேன். எங்க சந்தித்தேன், எப்ப சந்தித்தேன் அப்படிங்கும் போது இந்த ஈவினிங், ஒரு சாயங்கால வேளையில நான் அவனை முதலாவது சந்தித்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது ஒரு சமயம், அந்த ஈவினிங் சமயம்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ அந்த டைமை மென்ஷன் பண்ணும்போது அங்கே நம்ம என்ன பண்ணலாம், இன்ன பயன்படுத்தலாம். டைம்னா காலம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இன்ன எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா எழுதும் முறை அல்லது கையாளப்படும் முறை. எழுதுகிற சமயமோ அந்த மாதிரி வர மாதிரியோ இல்லை ஒரு விஷயத்தை வந்து கையாளுற மாதிரி வரும்போதோ அந்த இடத்துல நம்ம அந்த இன்னை பயன்படுத்த முடியும். Put in writing. Put in அப்படின்னாவே எழுதுன்னு அர்த்தம். புட்டின் அப்படின்னாவே எழுது, புட்டுனா வைன்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல புட்டின் அப்படின்னு வந்தால் எழுதுன்னு அர்த்தம். புட்டின் ரைட்டிங் அப்படின்னா லெட்டர்ஸா எழுத்துல எழுது. எப்போ என்ன எழுதணும்? What you want to say. What அப்படின்னா என்ன, என்ன நீ சொல்ல விரும்புகிறாயோ. வாண்ட்னா விருப்பம், டு சேன்னா சொல்ல. நீ என்ன சொல்ல விரும்புகிறாயோ அதை எழுது அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. ஸோ அதான் எழுதும் முறை. The picture is painted. இந்த வரைபடம் வரையப்பட்டுள்ளது. இல்லைன்னா இந்த picture painted, picture is painted அப்படின்னா இந்த படம் வரையப்பட்டுள்ளது. எப்படி, என்ன முறையில? IN yellow colour, மஞ்சள் கலர்ல, மஞ்சள் வண்ணத்தில் இந்த பிக்சர் வரையப்பட்டு உள்ளது. இந்த லெட்டர் is written அப்படின்னா இந்த லெட்டர் எழுதப்பட்டு உள்ளது. இந்த லெட்டர் எழுதப்பட்டு உள்ளது. எப்படி? IN French. French மொழியில இந்த லெட்டர் எழுதப்பட்டு உள்ளது, பிரெஞ்சு மொழியில் அப்படின்னு அர்த்தம். The book is bound. பைண்டோட past tense தான் bound. The book is bound அப்படின்னா அந்த புக்கு பைண்டிங் போடப்பட்டு உள்ளது. எப்படி, என்ன முறையில? இன் ஹார்டு கவர், நல்ல மொத்தமான ஒரு கவர்ல பைண்டிங் பண்ணப்பட்டு உள்ளது. She sang. சிங்கோட past tense sang. She sang அப்படின்னா அவள் பாடினாள்.
எந்த முறையில பாடுனா? In a pleasant voice. In a pleasant, pleasant அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு அருமையான குரல், ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு குரல்ல அவ்வளோ அழகா பாடினாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதான் எழுதும் முறை இல்லை கையாளப்படும் முறை. இந்த மாதிரி கான்செப்ட்ல வரும்போது நம்ம இன்னு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டாவது எக்ஸாம்பிள் தேர்டு அண்ட் ஃபோர்த்து இதை பாருங்க. The picture is painted, the letter is written, the book is bound. இந்த இஸ்ஸுங்கிறது ஆக்சலரி வேர்ப், இஸ்ஸுங்கிறது ஆக்சலரி வேர்ப். ஒரு சென்டென்ஸ்ல ஆக்சலரி வேர்ப் வந்து அடுத்து மெயின் வேர்ப் வந்ததுன்னா ஒன்னா அது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளா இருக்கணும், இல்லைன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளா இருக்கணும். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா வேர்போட ஐஎன்ஜி இருக்கு, ஐஎன்ஜி வந்து அதுக்கு பேர் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். அதாவது painting, writing, binding, painting, writing, binding, இதுக்கு பேரு ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். அப்படி இல்லை அப்படின்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கொடுக்கணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறது V3 ஃபார்ம்னு சொல்லுவாங்க. மெயின் வேர்பு தேர்டு ஃபார்ம், அதை தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு சொல்லுவாங்க. Paint, painted, painted, write, wrote, written, bind, bound, bound. இதுதான் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்ப். இப்போ எதுக்காக இங்க சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ்ல ஆக்சலரி வேர்பும் வந்து மெயின் வேர்பும் வந்தா அந்த மெயின் வேர்பு ஒன்னா ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளா இருக்கணும், இல்லைன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளா இருக்கணும். ஸோ அதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக இங்க நம்ம இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறோம். நெக்ஸ்ட் இன்னும் எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா தொழில் அல்லது செயல் ஆகியவற்றை குறிக்கிற போது நம்ம அதை பயன்படுத்தலாம். தொழில் இல்லைன்னா செயல் ஆகியவற்றை குறிக்கிற மாதிரி வரும்போது, அதை மென்ஷன் பண்ற மாதிரி வரும்போது நம்ம அந்த இடத்துல இன்ன பயன்படுத்தலாம். Is அப்படின்னா அவர் இருக்கிறார். எப்படி? இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன், கற்பிக்கும் தொழிலில் இருக்கிறார். For 10 years. For 10 இயர்ஸ்னா 10 ஆண்டுகளாக, அவரு 10 ஆண்டுகளாக கற்பிக்கும் தொழிலில் இருக்கிறார். அதான் தொழிலை பத்தி பேசும்போது அந்த இடத்துல இன்னு பயன்படுத்தலாம். He spends 2 hours every day in reading. He spends அப்படின்னா அவன் செலவழிக்கிறான். என்னத்தை செலவழிக்கிறான்? 2 hours, 2 மணி நேரங்களை செலவிடுகிறான்.
எப்போ? எவ்ரிடே, ஒவ்வொரு நாளும். எவ்ரிடேனா ஒவ்வொரு நாளும், டெய்லியும் அப்படின்னு அர்த்தம். எதுக்காக, எந்த செயலுக்காக செலவழிக்கிறான் 2 மணி நேரத்தை? இன் ரீடிங், படிக்கிறதற்காக, வாசிக்கிறதற்காக. ரீடிங், ரீடிங் நியூஸ் பேப்பராக இருக்கலாம், இல்லை ரீடிங் நாவலாக இருக்கலாம், இல்லை ரீடிங் புக்ஸாக இருக்கலாம், மேபி என்ன வேணாலும் இருக்கலாம். படிக்கிறதுக்காக, வாசிக்கிறதுக்காக அவன் தினமும் 2 மணி நேரங்களை செலவிடுகிறான் அப்படின்னு அர்த்தம். அடுத்த example, he spends most of his time in tennis field. He spends அப்படின்னா அவன் செலவிடுகிறான். என்ன செலவிடுகிறான்? மோஸ்ட் ஆஃப் his time, நிறைய நேரங்களை செலவிடுகிறான். எப்படி, என்ன செயலுக்காக? இன் டென்னிஸ் ஃபீல்டு, டென்னிஸ் மைதானத்தில் டென்னிஸ் விளையாடலாம், இல்லை டென்னிஸ் என்ன சொல்லலாம், அவன் வாட்ச் பண்ணலாம், ஒரு கேமை வந்து வாட்ச் பண்ணலாம். அந்த டென்னிஸ் மைதானத்தில் நிறைய நேரங்களை அவன் செலவிடுகிறான். He spends, வேர்போட எஸ் வருது. Third person singular, he she இட்டுக்கு மட்டும்தான் வேர்போட எஸ் இல்லைன்னா இஎஸ் வரும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. She is very efficient. She is very எஃபிஷியன்ட்னா அந்த பொண்ணு ரொம்ப திறமசாலி. எதுல? இன் க்ரோயிங் டொமேட்டோஸ், தக்காளி வளர்ப்பதில். க்ரோயிங்னா வளர்க்கறது, தக்காளி வளர்க்கறதுல அந்த பொண்ணு ரொம்ப திறமைசாலி. அப்போ அந்த செயல் அந்த இடத்துல நம்ம இன்னும் பயன்படுத்தலாம். ஒரு தொழிலை குறிக்கலாம், இல்லைன்னா ஒரு செயலை முன்னிறுத்தி பேசும்போது அந்த இடத்துல நம்ம இன்ன பயன்படுத்தலாம். ஸோ இன்னுன்னா என்ன மீனிங்கு, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.